வாங்கப்பா, இப்போ நம்ம பார்க்குறது, இப்போ இந்த வீடியோவில் உங்களுக்கு நிறைய டிப்ஸுகள் சொல்லியிருக்கேன். முழுசாக பாருங்கள். பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு டைம்லேயும் நம்ம என்னென்ன செய்யலாம் அப்படிங்கிறத நான் சொல்லியிருக்கேன். ஆர்கானிக்காக நம்ம செடிகள் வளர்க்கணும் அப்படின்னா இந்த மெத்தடில் நம்ம வளர்த்து பாருங்கள். என்னுடைய செடிகள் மாதிரியே உங்கள் செடிகளும் இதேமாதிரி பூக்களும் மொட்டுக்களும் இலைகளும் அழகாக இருக்கும். பார்க்கறதுக்கு செழுமையாக இருக்கும். பூச்சி இல்லாமல் தளிர்கள் நிறையா வரும். செடிகள் நல்லா செழுமையாக இருக்கும். அதுக்கு நான் சொல்கிற டிப்ஸை ஃபாலோ பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா அதுக்கப்புறம் லைக் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு சொல்கிறேன் ஒரு மருந்து என்ன அப்படின்னா, அடி உரம் என்ன அப்படின்னா, சாணி, பச்சை சாணி இருக்குல்ல, மாட்டு சாணி, அதை எடுத்து அதை கூட நாட்டு சர்க்கரையை கலந்து குச்சால கிண்டி நல்லா போட்டு மூடி வச்சிருங்க. அது மூணு நாளைக்கு அப்படியே இருக்கட்டும். மூணு நாள் கழித்து எடுத்து தண்ணியாக கலந்து, நிறைய தண்ணியை ஊற்றி கலந்து செடிகளுக்கு அடியில் ஊற்றி விடுங்க. இதில் மண்புழுவும் வளரும், வேரும் நல்லா வளரும், செடிக்கு நல்ல சத்தும் கிடைக்கும். அடுத்ததாக வாழைப்பழம் நல்லா கடைகளில் போய் வாழைப்பழம் அழுகுன பழமாக கிடைக்கும். அதை வாங்கியாந்து அந்த தோலை எடுத்துட்டு வாழைப்பழத்தை மட்டும் எடுத்து நல்லா கரைச்சி கையால் பிசைஞ்சு விட்டு அதுலேயும் நாட்டு சர்க்கரையை போட்டு ஒரு டப்பாவில் மூடி வைங்க. நல்லா காற்று போகாத மூடி வச்சிங்கன்னா அது பதினஞ்சு நாள் கழித்து எடுத்து அதை தண்ணியில் கரைச்சி அதையும் அடியில் ஊற்றி விடுங்க. என்னுடைய செடிகள் எப்படி இருக்குன்னு பார்க்குறீங்களா? நான் இதெல்லாம் செஞ்சு தான் இந்த மாதிரி இருக்குது. ஏன்னா ஷார்ட்ஸில் எல்லாத்தையும் என்னால் சொல்ல முடியல. அதுக்கு தான் நான் வீடியோவில் உங்களுக்கு சொல்லிக்கிட்டு வரேன். ஒரு ஒரு வீடியோவிலையும் வேறு வேறு விதமாக சொல்லியிருப்பேன். நீங்கள் எல்லாத்தையுமே பாருங்கள். உங்களுக்கு எது கிடைக்குதோ அதை வச்சு யூஸ் பண்ணி பாருங்கள். அதே மாதிரி மேலே தெளிக்கிறதுக்கு நான் சொல்லியிருப்பேன், பசு வந்து பசும்பால் மீந்தாலும் தயிர் மாவு இதெல்லாம் மீந்தாலும் கரைச்சி அதை மேலே தெளித்து விடுங்கன்னு சொல்லியிருப்பேன். அதுவும் செய்யலாம். இன்னொரு வைத்தியம் என்னென்னா, அதுக்கு முக்கியமாக நல்ல மருந்து என்ன அப்படின்னு கேட்டால், நான் வேப்ப இலையும் பப்பாளி இலையும் நீங்கள் அரைச்சி வடிகட்டி அதை தெளி மேலே ஸ்ப்ரே பண்ணி விடுங்க. ஸ்ப்ரே பண்ணி பாருங்கள். உங்கள் செடிகளில் இதேமாரி இலைகள் எப்படி இருக்கோ அதே மாதிரி உங்கள் செடிகள்லையும் இருக்கும். பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி நீங்களும் உபயோகப்படுத்தி பாருங்கள். எல்லாருக்கும் உபயோகமாக இருக்கட்டும் அப்படின்னு தான் நான் என்ன செய்கிறேனோ அதை உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன். எனக்கு தெரிஞ்சதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். தெரியாதவங்க தெரிஞ்சுக்கிட்டு செய்யுங்க. தெரிஞ்சவங்க செய்திருந்தாலும் பரவாயில்ல.